ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அணையிலிங்க தற்போது 100 அடிக்கு மேலே தண்ணி வந்துருச்சுங்க. நீர்பிடிப்பு பகுதியில் மழை பெஞ்சதுனால அணைக்கு தண்ணீர் வரத்து அதிகரித்து 100 அடியை தாண்டி விட்டது. இதனால் மாவட்ட நிர்வாகம் வந்துங்க கீழ்பவானி வாய்க்காலில் ஒவ்வொரு முறையும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி பாசனத்திற்காக தண்ணீர் திறப்பாங்க. இந்த வருஷம்தான் முதன் முறையாக வந்து சிறப்பு நினைப்பிற்காக 15 நாள் இரட்டைப்படை மதகுகளுக்கு திறந்து விட்டுட்டுங்க. அதுக்கப்புறம் ஆகஸ்ட் 15ஆம் தேதியிலிருந்து ஒற்றைப்படை மதகுக்கு வந்து தண்ணீர் திறக்க முடிவு பண்ணிக்கிறாங்க. மாண்புமிகு அமைச்சர், வீட்டு வசதித்துறை அமைச்சர் மாண்புமிகு சு. முத்துசாமி, மாண்புமிகு செய்தி தொடர்புத்துறை அமைச்சர் மு. பெ. சாமிநாதன் மற்றும் ஈரோடு மாவட்ட கலெக்டர் உயர் திரு கந்தசாமி சார் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வந்துங்க இன்றைக்கி பொத்தான் அமுத்தி இந்த சிறப்பு நினைப்பிற்காக 31ஆம் தேதி இன்று மாலை 7 மணி அளவில் தண்ணீர் திறந்து வச்சாங்க. தண்ணீர் திறந்து பொத்தானை அமுத்தின உடனே கீழ்பவானி வாய்க்காலில் தண்ணி சீறி பாய்ஞ்சுதுங்க. அதாவது அந்த மதகுகளுடைய பொத்தான் அமுத்துவதற்கு அது சிறப்பு மாலைகளும் போட்டுங்க. அதுக்கு சிறப்பு பூஜை செஞ்சு தண்ணீர் திறந்து வச்சாங்க. தண்ணீர் சீறி பாய்ந்து வந்த தண்ணீருக்கு அமைச்சர் உள்ளிட்டோர்கள் பூ தூவிங்க. மேலிருந்து மலர் தூவி சிறப்பு பூஜைகள் செய்து வணங்கினார்கள். தண்ணீர் திறந்து விட்டதுனால விவசாயிகள் வந்து மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. கீழ்பவானி வாய்க்காலில் தண்ணீர் திறக்காதனால அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கடுமையான வறட்சி இருந்ததுங்க. இந்த வறட்சி வந்து தற்போது இந்த தண்ணீர் திறப்பால் நீங்கிவிடும். நன்றி.